Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. வேல் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பைரவர் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டுருக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு என்னோடய வேல் பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு ஊசியாட்டு இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு எதையாவது குத்தி ஸ்டாண்டு மாதிரி வாங்கி தான் வந்து நம்ம நிறுத்த முடியும். நானும் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பைரவர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஹோல்சேல் கடையில் போய் பார்த்தேன், இந்த மாதிரி வச்சுருந்தாங்க ஊதுபத்தி குத்துற ஸ்டாண்டு. சரி ஓகே, இது வந்து நமக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். 120 ரூபா. வேலுமே பார்த்தீங்கன்னா புதுசு வாங்கிட்டு வந்ததுலேருந்து அப்படியே தான் இருக்குது, இன்னும் நான் எதுவுமே பண்ணலை. ஸோ அந்த பிளேட்டுக்கும் வேலுக்கும் சேர்த்து மொத்தமாக வந்துட்டு பச்சை பால் எடுத்து அதில் வந்து சுத்தி பண்ணணும்னு சொல்லுவாங்க. எப்பயுமே புதுசாக ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தால் நம்ம poojai பண்ணுறதுக்கு முன்னாடி அதை சுத்தம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது வந்து பச்சை பாலில் கொஞ்சம் நேரம் வாஷ் பண்ணால் போதும். அப்புறமா பீத்தாம்பரியெல்லாம் போட்டு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கூடவே வீட்டில் இருக்கிற அந்த பித்தளை பிளேட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நார்மல் பைப் வாட்டர் பிடிச்சிட்டு அதில் வந்து தேங்காய் மட்டும் கொஞ்சம் உடச்சி தேங்காய் தண்ணி சேர்த்துட்டா அது வந்து தீர்த்தமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு செம்பு டம்ளர் என்கிட்ட இருக்குது, அது கூட உத்திராணியும் இருக்குது. ஸோ அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கு பூஜைக்கு தேவைப்படுற பூ, அப்புறம் பெருமாளுக்கு துளசியாகும், விநாயகருக்கு வந்து அருகம்புல்லாகும்ன்ட்டு எங்கள் வீட்லேயும் எல்லாமே இருக்கிறதுனால சரி கொஞ்சம் கொஞ்சம் பொரிச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் பொரிச்சிட்டு வந்தாச்சு. பூவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருந்துச்சு. நெய்வேத்தியத்துக்கு ஆரஞ்சு ஒன்று இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சாச்சு. ரெகுலராகவே வந்துட்டு ஏதாவது ஒரு பழம் இருந்துட்டு தான் இருக்குது. சப்போட்டா, அப்புறம் வாழைப்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளைன்னு சொல்லிட்டு சஷ்வினுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பழம் இருந்துகிட்டே தான் இருக்குது. சரி ஃபஸ்ட்டு டைமாக வந்து நம்ம வேல் poojai பண்ண போகிறோம். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிடலான்னு. என்கிட்ட பார்த்தீங்கன்னா குட்டி விநாயகரும் இருக்குது. சந்தனமில் செஞ்சது, அது எப்பயோ மைசூர் போனப்போ வாங்கிட்டு வந்ததுன்னு நினைக்கிறேன், காலேஜ்லாம் படிக்கிறப்போ அது வச்சுருக்கிறேன். அது கூட வந்துட்டு மஞ்சள் பிள்ளையாரும் வச்சுட்டு அதுக்கு அருகம்புல் சொருகி வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதுவும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்துக்குமே வந்து பூவும் வச்சுட்டு அப்புறம் சாம்பிராணி போடுறதுக்கு, ஊதுபத்தி வைக்கிறதுக்குன்னு அந்தந்த ஸ்டாண்ட்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு டேன்றதுனால அபிஷேகமும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பால், அப்புறம் சந்தனம், திண்ணீர், மஞ்சள், குங்குமம் இந்த 5 பொருள் தான் ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். அது மட்டும் அபிஷேகம் பண்ணிடலாம் வேலுக்குன்ட்டு. செவ்வாய்க்கிழமையாகவும் இருந்துச்சு. பைரவர் கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு உகந்த நாள். அந்த 8 to 9 பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை இருக்கும். காமாட்சி விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக எடுத்துகிட்டு எல்லாத்தையும் மேலே போட்டு வச்சேன். சரி இங்கேயே வந்துட்டு கீழே கிடந்து அது இதுன்னு ஆகிட்டு காயம் ஆகிட்டு இருக்குது. எல்லாத்தையும் போட்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு போட்டு வைக்கும்போது காயம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா மேலே தூக்கி போட்டுட்டேன். அதனால சரி ஓகே, இந்த மாதிரி மண் விளக்குலேயே பார்த்தீங்கன்னா ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுவும் நார்மல் மண் விளக்கு ரெண்டும் சேர்த்து தீபம் போட்டாச்சு. அப்படியே ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாத்தையும் வந்துட்டு பற்ற வச்சுட்டு நான் வந்து அந்த வேல்மாறலில் எல்லாத்தையுமே ஒரு டைம் படிச்சுட்டு வீரவேல் தாரைவேல் வந்துட்டு 108 டைம் சொல்லிடணுன்றதுக்காக தான் பிளான் பண்ணி டைம்லாம் சேவ் பண்ணிவிட்டு உட்காந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான்.
பர்ஃபெக்டாக பண்ணுன்ட்டு நான் வந்து வெத்தலை பறிக்கவே மறந்துட்டேன். வெத்தலை செடி எங்கள் வீட்லேயே இருக்குது. வெத்தலை பறிக்க மறந்துட்டேன். அப்புறம் சர்க்கோண கோலம் போடவும் எனக்கு தோணலை. ஃபஸ்ட்டு டைமுன்றதுனால எப்படி பண்ணணும்னு தெரியல. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதை வச்சுட்டு சரி ஓகே இன்றைக்கி வந்துட்டு இந்த அளவுக்கு பண்ணிடுவோம், எப்படியாவது வந்து அந்த டைமுக்குள்ளே velmaral படிக்கணுன்றதுனால பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா தான் பார்த்தேன் வெத்தலையும் வைக்கலை, சர்க்கோண கோலமும் போடலை. சரி ஓகே நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியாச்சுன்னு விட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுவும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்ட்லேயுமே என்னோடய வேல் வந்துட்டு ஆடிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் லூஸாக இருந்திருக்கும் போல் இருக்குது, ஆடிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒரு 2-3 பச்சரிசியை போட்டு வேலை வச்சேன். அப்படியே வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருச்சு. அப்படியே அபிஷேகமும் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பால், மஞ்சள், அப்புறம் திருநீர், சந்தனம், குங்குமம் அந்த மாதிரி லைனாக வந்துட்டு அபிஷேகம் பண்ணியாச்சு. எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அப்படியே டக்கு டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு ஐடியாவாக வந்துருச்சு. நம்ம விளக்குலேயே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே அபிஷேகம் பண்ணிடலாம். வேல் பார்த்திங்கன்னா கைக்குள்ளே அடங்குற மாதிரியான குட்டி வேல் தான். ஸோ அதுக்கு வந்துட்டு பெருசுல எல்லாம் ஊற்றினா நல்லா இருக்காது. அதுவும் அந்த ஸ்டாண்டுக்குள்ளேயே அந்த பாத்திரத்துக்குள்ளேயே விழுந்துக்கிற மாதிரி விளக்கில் ஊற்றி பண்ணாலே கரெக்டாக இருக்குன்றதுனால சூப்பராக பண்ணியாச்சு. அபிஷேகம்லாம் முடிச்சதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே கீழே ஊற்ற வேண்டாம், கால் பண்ணுற பக்கமெல்லாம் ஊற்ற வேணான்ட்டு வெளியில் வந்து செடி வச்சுருக்குறோம், வாடாமல்லி செடி, இந்த டேபிள் ரோஸ்லாம். அதில் வந்துட்டு கால் வைக்க மாட்டோன்றதுனால அங்கே கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துட்டு பிளேட்டையும் வந்து நல்லா பைப் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு சந்தனம், குங்குமம், திருநீர் அதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் அபிஷேகம் பண்ணும்போது லாஸ்ட்டாக கொஞ்சம் பூ வச்சுருப்போம், அதையும் வந்து அந்த தண்ணிக்குள்ளேயே போட்டு செடிக்குள்ளே ஊற்றிட்டு வந்தாச்சு. மறுபடியும் எக்ஸ்ட்ராவாக சந்தனம், குங்குமம், பூவெல்லாம் வச்சுட்டு தூபம்லாம் காமிச்சிட்டு velmaral படிக்க ஆரம்பிச்சிட்டேன். velmaral படித்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த வீரவேல் தாரைவேல் வந்துட்டு 108 தடவை படிக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். 108 எப்படி கவுண்ட் பண்ணுறதுன்றதுக்காக 108 மிளகு ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தேன்.
velmaral படிக்கும்போது மட்டும் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உட்காந்துட்டா velmaral படித்து முடிச்சுட்டு தான் அப்புறமா தான் எந்திரிச்சு போகணும், அடுத்தவங்க கிட்ட பேசணுன்ற மாதிரி. ஸோ அதனால எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டு உட்காந்துட்டா அது படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வார்த்தையெல்லாம் படிக்க தெரிஞ்சால் அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷம்தான் ஆகுது, அதுக்கு மேலே ஆகிறது இல்லை. அதுவுமே எடுத்த உடனே நம்ம வந்து பாட்டை மட்டும் படித்தோன்னா கண்டிப்பாக வந்துட்டு நாக்கு குளறி தான் போகும், அந்த வார்த்தைகள் வந்து வரவே வராது. ஸோ அதுக்கான விளக்கமும் கீழே கொடுத்துருக்கும் போது அதை படித்தோன்னா தான் அதில் பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க, மீனிங்ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை படித்தாலே நமக்கு அந்த மீனிங்கும் தெரிஞ்சிடும், அந்த வார்த்தையை வந்துட்டு நம்ம எப்படி படிக்கிறதுன்னு தெரிஞ்சிடும். ஸோ ஒரு தடவையாவது அந்த விளக்கத்தை படிச்சுட்டு அப்புறமா velmaral படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் புதுசாக படிக்கிறவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு முக்கால்வாசி பாட்டு வந்துட்டு மனப்பாடமே ஆயிடுச்சு. 1-2 தான் வந்துட்டு பாதியில் பாதியில் கொஞ்சம் தடுமாறுற மாதிரி இருக்கும். அப்போ லைட்டாக பார்த்து படிச்சுக்கிறது, புக்கு வந்து கையிலேயே தான் இருக்கும். லாஸ்ட்டு ஒரு 6 நாளாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் டைம்லேயே எந்திரிச்சு தீபம் போட்டுட்டு velmaral படிச்சுட்ருக்கிறேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சாயந்தரமாக பண்ணுறது, செவ்வாய்க்கிழமை பண்ணுறது, சஷ்டி அன்னைக்கு பண்ணுறது, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லி வந்து சாயந்தரம் ஒரு தடவையாவது படிச்சிடுறது, இல்லை காலையில் வந்து ஒரு தடவையாவது படிச்சிடுறது, அந்த மாதிரி. இப்போ வந்துட்டு சரி நம்மளால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 6 நாளைக்கு தொடர்ந்து பண்ணி பார்க்கலாம். நம்மளால் வந்துட்டு 27 நாள், 48 நாள், 24 நாளுன்னெலாம் வந்துட்டு கொஞ்சம் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ரெகுலராக வந்துட்டு அதை கண்டினியூ பண்ண முடியல. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம 6 நாள் 6 நாளாக பிரிச்சுக்கலாம். 6 நாள் செய்ய முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா ஒரு 11 நாள் செய்யலாம், அதுக்கப்புறமா வந்து ஒரு 21 நாள் செய்யலாம், 27 நாள், அப்புறமா 48 நாள், அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போவோன்றதுனால ஃபஸ்ட்டு வந்துட்டு 6 நாளில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் நான். அது கூடவே இப்போ பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசமும் சேர்ந்துருக்குது. அப்புறம் திருப்புகழில் எதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குதோ அந்த மாதிரி பாட்டு அதுவும் வந்து பார்த்து பார்த்து அப்படியே ஃபோன்லேயே பார்த்து பார்த்து படிச்சுட்டு இருக்கிறேன். கந்த சஷ்டி கவசம்லாம் பார்க்குறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு 235 லைன் இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் கரெக்டாக ஆகுது. கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாக படித்து முடிக்கிறதுக்கு 10 நிமிஷம் தான் ஆகுது. ஃபஸ்ட் நாள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வக்கோளாறுல நம்ம எல்லாத்தையுமே 108 தடவை படிச்சிடலான்ட்டு உட்காந்துருவோம். ஆனால் அந்த திருத்தணியில் உதித்தருளை மட்டுமே 108 தடவை படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆன மாதிரி ஆயிரும். அதில் அதிகமான அந்த இத்து தான் அந்த எழுத்துக்கள் தான் வரதுனால கொஞ்சம் நாக்கும் வந்து கொளற மாதிரி ஆயிரும், படிக்க படிக்க கொஞ்சம் தடுமாறுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம், எந்த அளவுக்கு படிக்க முடியுதோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு 108ன்றதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 6 டைமு, 36 டைமு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டே போய்க்கலாம். நான் வந்து இந்த velmaral புக்கும் என்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்குறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். Thank you.